இந்த வேத பாடத்தில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேய்ப்பரின் கோல் என்ற தலைப்பில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சில காரியங்களை நம்மிடத்தில் அதிகாரமாய் வழங்குகிறார். ஊழியக்காரனானாலும் விசுவாசியாக இருக்கிற பொழுது இந்த ப பக்குவத்துக்குள் நீங்கள் வர வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை சற்றது பிரச்சனையாகிவிடும். அதெல்லாம் இன்று நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த மாலை வேளையில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்ததன் பூர்ண நோக்கம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய சில காரியங்கள். I hope the audio is correct and it is audible. இருந்தால் அப்படி எதுனா நல்லபடியாக இருந்துச்சுன்னா அந்த கைகளை ஹேண்ட் ரைஸ் அப் பண்ணி காட்டுங்க. ஸ்தோத்திரம். நல்லா வருதா சத்தம்? நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் ஓகே. கட்டாயம் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த அதிகாரத்தை நம்ம பயன்படுத்த வேண்டும். என்ன அதிகாரம்? பல காரியங்களை நம்ம பயன்படுத்த நினைக்கலாம். ஆனால் முக்கியமான ஒரு காரியம், விசுவாசியாக இருக்கிற பொழுது இந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். என்ன அதிகாரம் அது? கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், மன்னிக்கின்ற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. இது கேட்ட பிரசங்கமாக அல்லது கேட்டதை போல தான் இருக்கிறது. இதில் என்னய்யா பெரிய விஷயம் இருக்கிறது? இது என்ன மன்னிக்கிறது தெரியுமா எங்களுக்கு? ஆ, மன்னிச்சிட்டோம் மன்னிச்சிட்டோம் மன்னிச்சிட்டோம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மன்னிப்பினால வருகிற நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். நீதிமொழிகள் பத்தொம்போது பதினொன்று. மனுஷருடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. நீங்கள் மனுஷர்களாக இருந்தாலே குற்றத்தை மன்னித்தே ஆக வேண்டும். இது நம்ம மீது விழுந்த கடமை. இதுக்கு மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம் மீது விழுந்த கடமை மன்னித்தே ஆக வேண்டும். ஆனால் இந்த கடமையை மட்டும் நம்ம செய்து விட்டால், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு மகிமையை தருகிறார். மகிமை, ராஜாக்களுக்கு அந்த மகிமை. தானியேல் புஸ்தகத்தில் நாலாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். முப்பத்தி ஆறாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறான் நெபுகாத்நேசர்? முதல்ல புத்தி வருது, சர்வ நோக்கி பார்த்தேன், என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது, என் முக க எல்லாம் வாசித்து முப்பத்தாறாவது வசனத்தில் சொல்லுகிறான் நெபுகாத்நேசர், என் மகிமை எனக்கு திரும்ப வந்தது. எசேக்கியேல்ல வாசிக்கிற என் மகிமை ஒருவனுக்கு நான் தருகிறது இல்லை, இது கர்த்தருடைய மகிமை.
என்ன, லாசரு மரித்தான், நீ விசுவாசா தேவனுடைய மகிமை காண்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். இது நம் விசுவாசம் மூலம் வருகிற மகிமை. ஒரு மகிமை விசுவாசம் மூலம் வருகிற மகிமை, இன்னொரு மகிமை அது சர்வவல்ல தேவனுக்குரிய மகிமை, அது அவரோடத்துல இருக்கும். என்ன ஆகையால நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மனுஷர்களுக்கு அருளப்படுகிற மகிமை இருக்கு. உங்களுடைய முகம் உங்களுடைய முகம் மகிமையினால நிறைந்திருக்கணும். அதுக்குடைய பொருள் என்னவென்னு கேட்டால், பூரண மன்னிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் என் வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும். இந்த மன்னிப்பு இருக்கிற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை என் வாழ்க்கை மகிமையினால காணப்படும். முகக்கலை அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் முகக்கலை ஜெபிக்கிறவர்களுக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஜெபிக்கிற பொழுதே நமக்கு என்ன நடக்க வேண்டும்? அந்த மன்னிக்கின்ற சுபாவம் நமக்கு இருக்க வேண்டும். இந்த மத்தேயு ஆறாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தா தெரியும், ஜெபம் பண்ணும்படியெல்லாம் சொல்லி கொடுக்கிறார் ஆண்டவர். ஜெபம் பண்ணும்படி சொல்லி கொடுத்து விட்டு பதினான்காவது ஆமேன்னு சொல்லி முடித்த உடனே பதினாலாவது வசனத்திலிருந்து என்ன சொல்லுகிறார்? மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். இது இது செய்யாமே உபவாச கூட்டத்துக்கு வரக்கூடாது. அடுத்தது சொல்லுகிறார், நீங்கள் உபவாசிக்கிற பொழுது முதல்ல ஜெபத்தை சொல்லி கொடுத்தார், அடுத்தது கட்டாயப்படுத்துகிறார். கட கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய சத்தியம் என்னவென்றால் மன்னிக்க வேண்டும். என்ன மன்னிக்க வேண்டும். அடுத்தது, நீங்கள் உபவாசிக்கிற பொழுது மாயக்காரரை போல் இராதிருக்கணும். நீங்கள் உபவாசிப்பதற்கு முன்பாகவே ஜெபம் பண்ணி முடித்ததும் மன்னிக்க வேண்டும். உபவாசத்துக்கு முன்னமே நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஜெபிக்கிறவர்களுக்கு, ஜெ சாதாரண ஜெபிக்கிறவர்களுக்கே நீங்கள் யாரையும் வந்து இந்த பரமண்டல ஜெபம் வைத்து யாரையும் பழித்து பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு ஜெபமா என்றெல்லாம் சொல்லக்கூடாது. இது வந்து இந்த சபையார் தான் ஜெபிக்கணும்லாம் இல்லை, எந்த சபையாரும் அது ஜெபிக்கலாம். அதில் இருக்கிற ஆழமான கருத்துக்கள் இருக்கிறது, ஆழமான வெளிப்பாடுகளும் இருக்கிறது. அது பார்வைக்கு அப்படி தெரிகிறது, சுருக்கமான ஜெபமாக இருக்கிறது. இது பரமனில் இருக்கிற பரமபிதா வேணா உடனே இது கத்தோலிக்கர்கள் ஜெபம்ன்றவாங்க. அது இல்லை, இதில் ஆழமான ஜெபம் இருக்குது, ஆழமான வியாக்கியானங்கள் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் தெரியும் மனுஷனுடைய மூளைக்கு. வியாக்கியானம் தெரியும், ஜெபத்தின் ரகசியம் தெரியும், தீர்க்கதரிசனம் தெரியும், எல்லாம் தெரியாது என்பது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மன்னிப்பதில் இருக்கிற மேன்மை தெரியாது.
ஓ, நல்லா புரிந்து கொள்ளுங்க. மன்னிக்கிறது என்பது வேற, பழைய பாவிகளை விட்டு வருகிறது என்பது வேற. மன்னிக்கிறது வேற, பழைய பாவங்கள் பாவியை விட்டு வருகிறது வேற. மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நாளை காலைல உடனே பழைய பாவிங்களோட போய் சேர்ந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு பாவி நிமித்தம் பெரிய நன்மை கெடுக்கப்பட்டுரும். பாவிகளை விட்டு விலகணும். ரட்சிக்கப்பட்ட உடனே நம்ம பாவிகளை விட்டு விலகணும். நம்ம எல்லாம் வேலை செய்கிற செய்கிறவங்க இருக்கிறாங்க, சமுதாயத்தில் வியாபாரம் பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம இவர்களுக்கெல்லாம் சேவை, நம்முடைய சேவையை போய் சேரக்கூடாது என்பது அல்ல, நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது என்பதல்ல, பாவிகள் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்து நடந்து கொள்ளணும். எதெல்லாம் நெருக்கமாக வைத்து கொண்டோமோ அதெல்லாம் தூரமாக்கப்பட வேண்டும். இந்த இரவு வேலையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் மன்னித்தால் வருகிறது மகிமை, நீங்கள் மன்னியாது இருக்கிற பொழுது வருகிறது என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை இருக்கும். நம்ம கர்த்தர்கிட்ட பேசுகிறோம். சில பேர்ல சொல்லுவாங்க, டைரெக்டாக நான் கர்த்தர்கிட்ட பேசிக்கிறேன். சில பேர் சீடர்கள் பிடிக்காது, ஊழியக்காரர்களை பிடிக்காது, இயேசு பிடிக்கும்னுவாங்க. இயேசு கேட்டால் சீடர்களுக்கு எது செய்றீங்களோ அது எனக்கு தான் செய்றீங்கன்ட்டு ஆண்டவர் சொல்கிறார். தான் ஒரு தலை பட்சமான காதல் போல் இது ஒரு ஒன் வே டிராஃபிக் போல் ஆகிடும். நான் ஆண்டவர்கிட்ட பேசுகிறேன், எனக்கு கர்த்தர் போதும், வேறு எல்லாருமே ஃப்ராடு, எல்லாருமே திருட்டு பசங்க, இப்படி தான் இருக்கும் ஒரு சாராரோட இது. நீங்கள் ஜெபிக்க துவங்கின பொழுதே உங்களுக்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு காரியம், நிபந்தனைக்குட்பட்ட காரியம் என்னவென்றால் மன்னிப்பு. மன்னிக்க முடியலன்னா அதுக்கு சேர்த்து ஜெபிக்கணும். ஆனால் சில சமயத்தில் நம்முடைய சுயநீதி மேலே இருக்கும், நம் சொந்த நியாயங்களும் நீதிகளும் உயர்ந்து காணப்படும். அதனால தான் ஐயா நான் மன்னிக்கலை. நல்லா புரிந்து கொள்ளுங்க, சிலருடைய காரியங்களுக்கு நம்ம விலகி வரணும், சிலரை விட்டு நம்ம விலகி வரணும். குடியனும் போஜன பிரியனும் தரித்திரம் அடைவான். போஜன பிரியனுக்கு தோழனாக்காதே, கோபக்காரனுக்கு தோழனாக்காதே, பரியாசக்காரனுக்கு லட்சியம் உண்டு பண்ணுவான், அவனோட சேராதன்னு வேதம் சொல்லுது. இதை நான் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த குரூப் கூட நம்ம போயிடக்கூடாது. கர்த்தருக்குள்ளே வந்து நீங்கள் ஜெபிக்கிற பொழுது மன்னிப்பு என்பது வரணும். நம்ம எவ்வளோ பேரை மன்னிக்கிறோமோ அவ்வளோ வாய் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு இருக்கும். வேதம் அதுதான் சொல்லுகிறது. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவளுக்கு மன்னியாதிருந்தால், மத்தேயு ஆறு பதினஞ்சு சொல்லுது, உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். நல் ரொம்ப டேஞ்சரான பகுதி இது, ரொம்ப ஆபத்தான காலம் அது பகுதி இது. நம்ம மற்றவர்களுடைய பாவங்களை நம்ம மன்னிக்காத பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாதிருக்கும். எரேமியால வாசிக்கிறோம், உங்கள் பாவங்கள் அஞ்சாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், உங்கள் பாவங்கள் தான் உங்களுக்கு பெரிய நன்மைகளை கெடுக்கிறது.
ஆ இப்போ அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கர்த்தர் தருகிறார் இல்லையா? ஆ அப்போது கர்த்தர் தருகிறார். நமக்கு தீங்கு செஞ்ச ஜனங்க இருக்கிறாங்க, நமக்கு துரோகம் செஞ்ச ஜனங்க இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு நம்ம கூட பிறந்தாங்க, எதுக்கு நம்மளை இவங்க பெற்றாங்க, எதுக்கு நம்மளோடு கூட இவங்கெல்லாம் உருவாக்கப்பட்டாங்க, எதுக்கு இதெல்லாம் நடக்குது? அந்த ஒரு கொடலான சிந்தை எப்பவுமே இருக்கும். நீ ஆசீர்வாதமாக இருப்பதுக்கு தான் அந்த ஜனங்களெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். யார் இவங்களா ஐயா? ஆமாம், அவங்க துரோகிகள், அவங்க எனக்கு தீங்கு செய்தாங்க. புருஷன் மனைவியை பார்த்து சொல்லுவான், மனைவி புருஷனை பார்த்து சொல்லுவான், பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து சொல்லுவாங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாங்க. சில காரியங்கள் பெற்றோர்களால் ஜீர்ணிக்க முடியாது. இந்த பசங்க எடுக்கிற டெசிஷன் சொல்கிறேன்.